அனைவருக்கும் வணக்கம். வரலட்சுமி விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யலாம்? வரலட்சுமி விரதம் பற்றிய உங்களுடைய சந்தேகங்களும் அதற்கான பதில்களும் என்ன அப்படின்றத பார்க்கலாம். கர்ப்பிணி பெண்கள் வரலட்சுமி பூஜை செய்யலாமா? ஆக்சுவலா வரலட்சுமி விரதம் யாரு வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். கர்ப்பிணி பெண்களும் கடைபிடிக்கலாம். ஆனா உபவாசம் இருக்காம பூஜை செய்யலாம். வரலட்சுமி விரதம் அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு என்ன நெய்வேத்தியம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒன்னு, மூணு, அஞ்சு, ஒன்பது அப்படின்ற அந்த கணக்குல நெய்வேத்தியம் செய்யலாம். அப்பம், வடை, சர்க்கரை பொங்கல், சுண்டல், கொழுக்கட்டை, பருப்பு பாயாசம், கேசரி, லட்டு, இந்த பதார்த்தங்களை நம்ம நெய்வேத்தியமா படைக்கலாம். அதையும் தாண்டி உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா எதுவும் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கனாலும் செய்யலாம். ஆனா ஒத்தப்படையில செஞ்சுக்கிறது பெஸ்ட். மகாலட்சுமி தாயாருக்கு என்னென்ன மலர்கள் சாற்றலாம் அப்படின்றத பார்க்கலாம். தாமரை, அருகம்பில், வில்வ இலை, வாசனை நிறைந்த மலர்கள் எதுவா இருந்தாலும் நம்ம சாற்றலாம். தாம்பூலமாக கொடுக்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பிளவுஸ் பீட், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, பூ. ஸோ இதை வந்து நம்ம பேசிக்காக கொடுக்க வேண்டிய தாம்பூலம். அதை தாண்டி உங்களுக்கு என்னென்ன விருப்பங்கள் இருக்கோ நீங்க ஆட் பண்ணி கொடுக்கலாம். வரலட்சுமி விரதம் அன்னைக்கு என்ன ஸ்லோகம் சொல்லணும்? லக்ஷ்மி அஷ்டோத்திரம் சொல்லலாம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம் சொல்லலாம், லலிதா சகஸ்ரநாமம் சொல்லலாம், கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லலாம், வரலட்சுமி தாயாருடைய நூத்தி எட்டு போற்றி சொல்லலாம். இதுல உங்களுக்கு என்ன ஸ்லோகங்கள் சொல்ல முடியுதோ சொல்லலாம். இல்ல எல்லாமே சொல்ல முடிஞ்சாலும் தாராளமா சொல்லலாம். பூக்களால, குங்குமத்தால, நாணயத்தால அர்ச்சனை பண்றது ரொம்பவே விசேஷம். வரலட்சுமி நோன்புக்கு கயிறு கட்டுறது எப்படி அப்படின்றது பார்க்கலாம். நோன்பு கயிறு கடையிலேயே விற்கும். ஸோ அது வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்லேயே கூட நோன்பு கயிறை நம்ம ரெடி பண்ணலாம். சரடை எப்படி இருக்கணும்னா ஒன்பது முடிச்சு போட்டு நடுவில் பூ வச்சு நம்ம அதை கட்டியிருக்கணும். நோன்பு கயித்தை மகாலட்சுமி தாயாருக்கு முன்னாடி வச்சு வணங்கி அதுக்கப்புறம் வலது கையில நம்ம கட்டிக்கணும். வரலட்சுமி விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கிற அந்த நாள் அன்னைக்கு மாதவிடாய் காலமா இருந்துச்சு, இல்ல வேற ஏதாவது காரணத்தால விரதம் கடைபிடிக்க முடியல அப்படின்னா நீங்க கவலைப்பட வேண்டாம். அந்த வாரத்தை நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கும் அடுத்த வாரம் வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்றோமோ அதை ப்ராப்பரா ஃபாலோ பண்ணி நம்ம விரதம் கடைபிடிக்கலாம். அந்த வெள்ளிக்கிழமை நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் நவராத்திரி காலத்துல வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கூட வரலட்சுமி விரதத்தை நம்ம கடைபிடிக்கலாம். புனர் பூஜையின் போது கலசத்தில் வைத்த பொருட்களை என்ன செய்வது அப்படின்னு பார்த்தோம்னா, கலசம் அமைப்பதற்காக நம்ம பயன்படுத்தி அந்த தேங்காயை இனிப்பு பதார்த்தங்கள் செய்வதற்கு பயன்படுத்திக்கலாம். தேங்காயில நீங்க அம்மன் முகம் மாதிரி நீங்க அமைச்சிருந்தீங்க அப்படின்னா அதை கோயில் களம் அப்படி இல்லைன்னா ஆத்துல நம்ம விட்டுறலாம். கலசத்துல வச்ச அரிசியை வழக்கமா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தலாம், சக்கரை பொங்கல் செய்ய பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது அன்னபூரணி தாயார் நிரந்தரமா நம்ம வீட்டுல வாசம் செய்வாங்க அப்படின்றது ஐதீகம். கலசத்துல வச்ச தேங்காய் அழுகுன நிலையில இருந்துச்சு அப்படின்னா அபசகுணமா அப்படின்றத பார்க்கலாம். ஆக்சுவலா தேங்காய் வந்து நம்ம பூஜைக்கு பயன்படுத்தும் போதோ இல்ல கோயிலுக்கு போய் எடுத்துட்டு போய் அர்ச்சனை செய்யும் போதோ உடைக்கும் போது அழுகி இருந்துச்சு அப்படின்னா நீங்க கவலைப்பட வேண்டாம். உங்க குடும்பத்துக்கான கண் திருஷ்டி நீங்கிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அதனால நீங்க கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நன்றி.